ஐயோ, எப்போ இருந்தாலும் 15 பவுன் தேரும் போல இருக்கு.
அப்படியா? அந்த செயினை என்கிட்ட கொடு பார்ப்போம். எங்கம்மா இருக்க? வீட்டுக்கு போயிட்டியா?
இப்போதாங்க எல்லா பொருளையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
சரிம்மா, நீ வீட்டுக்கு போயிட்டியா என்னன்னு கேட்க தான் கால் பண்ணேன். ஓகே, சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. பாய்.
யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன வேணும்?
மேடம், நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து தானே வரீங்க? நான் உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே வரேன் மேடம்.
என்ன வேண்டுதலா உனக்கு? என்ன எதுக்கு இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணிட்டு வர? என்ன விஷயம்?
மேடம், நான் அந்த பக்கமாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது உங்கள் பேக்ல இருந்து செயின் கீழே விழுந்தது. அது தெரியாமல் நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்க. நான் உங்களை எவ்வளோ கூப்பிட்டு பார்த்தேன். ஆனால் நீங்கள் நான் எவ்வளோ கூப்பிட்டும் திரும்பி பார்க்கவே இல்லை. அதான் நான் இவ்வளோ தூரம் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தேன் மேடம். எனக்கு கீழே கிடைச்ச செயின் உங்களை தான் இல்லையான்னு கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா?
எங்க இங்கே கொடுங்க பார்ப்போம். இதை பார்த்தா தங்கம் மாதிரியில இருக்கு. எப்படியாச்சும் இவன்கிட்ட இருந்து இதை ஆட்டையை போட்டுற வேண்டிதான்.
மேடம், பார்த்துட்டீங்களா? இது உங்கள் செயினுங்களா?
இது என் செயின் தாங்க. எங்கே விழுந்துச்சுன்னு தெரியாமல் வீடு ஃபுல்லாக தேடி தலைவலியே வந்துருச்சுங்க. கடவுள் மாதிரி இது எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.
பரவாயில்ல மேடம், உங்கள் செயினை நான் திருப்பி கொடுத்துருக்கேன். வெறும் thanks மட்டும்தான் சொல்வீங்களா?
அப்படின்னா அப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது வேணுமா?
உங்களோட காஸ்ட்லி செயினை திருப்பி கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன். பணம் ஏதாவது கொடுத்து ஹெல்ப் பண்ணலாமே மேடம்.
பணமா? ஓகே ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு தரணும். பொதுவாக இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்க பதிலுக்கு ஏதாவது கொடுத்தா இன்சல்ட் படுத்துகிற மாதிரி நினச்சிப்பாங்க. அதான் கொடுக்கலாமா வேணாமான்னு யோசித்தேன்.
தப்பாக நினச்சிக்காதீங்க மேடம், என்னோட சூழ்நிலை அப்படி இருக்கு. ஏதாவது கொடுங்க மேடம்.
ஒரு 5 நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். இந்தாங்க, இதில் 1000 ரூபா இருக்குது, வச்சுக்கோங்க.
Thanks madam.
பரவாயில்லைங்க.
இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணதுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
அட ஆமாங்க, நீங்கள் சொன்னது 100க்கு 100 உண்மைதாங்க.
சரி, நான் கிளம்புறேன் மேடம்.
உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றிங்க. ஐயோ, எப்போ இருந்தாலும் 15 பவுன் தேரும் போல இருக்கு.
ஹாய் செல்லம்.
என்னங்க, இன்னைக்கு எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளுங்க. எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டே அடிச்சிருக்குங்க.
அப்படியா? என்ன நடந்துச்சு?
நான் காலையில் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தேங்க. ஒருத்தன் பின்னாடியே வந்து, மேடம் உங்கள் செயின் கீழே விழுந்துருச்சு, பத்திரமா வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் இந்த கோல்டு செயினை வாங்கிக்கிட்டு அவனுக்கு 1000 ரூபா கொடுத்து விட்டேங்க.
அப்படியா? அந்த செயினை என்கிட்ட கொடு பார்ப்போம்.
இந்தாங்க பாருங்க.
ஏய், என்னடி இது? கோல்டு செயின் மாதிரியே இல்லை. உனக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் அடிக்கல. இப்போ நான் தான் உன்னை அடிக்க போறேன்.
ஏங்க, எனக்கு என்னங்க தெரியும்? நான் என்னங்க பண்ணுறது? அவன் என்கிட்ட கோல்டு செயின்னு சொல்லி தாங்க கொடுத்துட்டு போனான்.
எவனோ ஒருத்தன் கோல்டு செயின்னு சொல்லி கொடுத்தா நீ அதை அப்படியே நம்பிடுவியா? உனக்கு இன்னைக்கு 1000 ரூபாய் 50 தான். இது கோல்டு செயின் இல்லடி, கோல்டு கவரிங். போ.